தவறான தகவல்களை பரப்பி வரும் யூடியூப் சேனல்கள் தடை விதித்த இந்திய அரசு. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதல் குறித்து தவறான தகவல்களை பரப்பிய பதினாறு பாகிஸ்தான் யூடியூப் சேனல்களுக்கு இந்திய அரசு தடை விதித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த கோழைத்தனமான தீவிரவாத தாக்குதலுக்கு உலக அரசியல் தலைவர்கள் பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்தனர். பஹல்காம் தாக்குதலை அடுத்து பாகிஸ்தான் உடனான வர்த்தகத்தை இந்தியாவும், பதிலுக்கு இந்தியாவுடனான வர்த்தகத்தை பாகிஸ்தானும் நிறுத்தியுள்ளன. மேலும் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து, அட்டாரி வாகா எல்லை மூடல் உள்ளிட்ட அடுத்தடுத்த அதிரடி நடவடிக்கைகளை இந்திய அரசு செய்து வருகிறது. இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து பாகிஸ்தானில் இருந்து இயங்கி வரும் சாமா டிவி, டான் நியூஸ் உள்ளிட்ட யூடியூப் சேனல்கள் பல்வேறு தகவல்களை வெளியிட்டு வந்தன. அவை அனைத்தும் உண்மைக்கு புறம்பான தகவல்களாக இருந்ததாகவும், வகுப்புவாத மோதல்களை தூண்டும் வகையில் இருந்ததாகவும் புகார்கள் எழுந்தன. குறிப்பிட்ட இந்த யூடியூப் சேனல்களை மொத்தமாக ஆறு கோடியே முப்பது லட்சம் பேர் பின்தொடர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் பாகிஸ்தானில் இருந்து இயங்கி வரும் பதினாறு யூடியூப் சேனல்களை இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் என இந்திய அரசாங்கத்திற்கு அதன் உள்துறை அமைச்சகம் பரிந்துரை செய்தது. அதனை ஏற்று பதினாறு சேனல்களுக்கு இந்திய அரசு தடை விதித்துள்ளது. இது மட்டுமின்றி பாகிஸ்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஷோயப் அக்தரின் ஹண்ட்ரட் எம்பிஎச் என்ற யூடியூப் சேனலுக்கும் இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.